அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம சிக்கன் செய்கிறத பற்றி காமிக்கிறேன். தந்தூரி சிக்கன் மாடலில் இருக்குங்க. கொஞ்சோண்டு அரை கிலோ சிக்கன் இருக்கும். உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மேஜை கண்டி போட்டிருக்கேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மந்தி மசாலாங்க இது கொஞ்சம் கூட போடுறேன். ஒரு மேஜை கண்டி போடுறேன். இது கல்ஃப்லேருந்து எனக்கு வந்துச்சுங்க. இங்கேயே நிறையா கிடைக்கிது, ஷாப்பிங் மாலாக கிடைக்கும், பார்த்து வாங்கிக்கோங்க. இது போட்டு செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். தந்தூரி சிக்கன் சாப்பிட்ற ஃபீல்லே இருக்கும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கலர் போட்டு கொஞ்சம் போடுறேன். இது கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும், அதனால தான் போடுறது. உங்களுக்கு தேவையானதாங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. லெமன் அரை லெமன் இருக்குது, புழிஞ்சு விட்றேன். நல்லா மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் ஊறணுங்க. கண்டிப்பாக அரை மணி நேரம் ஊறணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த மசாலாலாம் போட்டு நம்ம 10 நிமிஷம் செஞ்சிட்டா இந்த டேஸ்ட்டு வராது. அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாச்சும் ஊறணும். நல்லா எல்லா இடத்துலையும் மசாலா படுற மாதிரி நல்லா தடவி விடுவோம். பட்டி ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. அப்புறம் ஆயில் சூடாக இருக்குது, ஒரு பேன் வச்சுருக்கேன். ரோஸ்ட் மாதிரி நான் வறுக்க போகிறதில்ல, மசாலாலாம் பிரிஞ்சிடும் எண்ணெயில். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நான் ஃப்ரை பேனில் வச்சு நான் வந்து வறுத்து எடுக்கிறேன். இது தந்தூரி சிக்கன் சாப்பிட்ற ஃபீலிங்லேயே இருக்குங்க. இது மந்தி மசாலா போட்டதுனால நமக்கு அதே டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. நல்லா அடுப்பை வந்து இப்போ சிம்மில் வச்சு நம்ம வேக வைப்போம். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு பிறகு திருப்பி விடுவோம்.
இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். மசாலாலாம் பாருங்கள், அப்படியே கலராமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த ஆயில் கூட ஊற்றி நம்ம செஞ்சால் மசாலாலாம் கலண்டுறோம். இப்போ ஒரு 2 நிமிஷம் வேக வைப்போம் மூடி போட்டு. பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். மசாலாலாம் அப்படியே இருக்குது பாருங்கள் அதில். அடுத்தது வந்து நான் தயிர் பச்சடி செய்கிறது காமிக்கிறேன். பிரியாணி சாதத்துக்குலாம் சாப்பிட்றாங்கல்ல அந்த தயிர் பச்சடி. பிரியாணி சோறு சமைக்கும் போது இது ரெண்டும் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பிரியாணி சோறு தான் பக்கத்தில் செஞ்சிட்ருக்கிறேன். அதோடு சேர்த்து இது போட்டாக்கா பெரிய வீடியோவாக இருக்குது. இதெல்லாம் காமிக்க முடியல, அதனால் தனியாக இது போடுறேன் வீடியோவாக. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். தந்தூரி சிக்கன் மாடலே இருக்குது பாருங்கள். இப்போ தயிர் பச்சடி காமிக்கிறேன் பாருங்கள். வெங்காயம், பல்லாரி வெங்காயம் மெலிஸ் மெலிசாக எவ்வளோ மெலிசாக வெட்டணுமோ அந்தளவுக்கு மெலிசாக வெட்டணும். மொத்தமாக தான் நல்லா இருக்காது. கேரட் பாதி வச்சுருக்கேன், நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் எல்லாம் போட்டுக்கலாம். இதுவும் மெலிசாக வெட்டணும். வெங்காயம் மெலிசாக வெட்டணுங்க, அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி இலை கொஞ்சம் போடுறேன். பச்சை மிளகா ஒன்று வெட்டியிருக்கேன், அதையும் போடுவோம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுடலாம். எலுமிச்சம்பழம் பாதி இருக்குது, அதை புழிஞ்சு விடலாம். தயிர் பாருங்கள், கெட்டி தயிராக இருக்கணும். ஒரு பாக்கெட் தயிர் அங்கே கப்பில் ஊற்றுறேன். ஒரு கப் தயிர் ஊற்றுறேன். கெட்டி தயிராக இருந்தால் தான் இது டேஸ்ட்டு கொடுக்கும். தேவைப்பட்டால் ஒரு 2 துண்டு தேங்காய் அரைச்சி இதில் போடலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போட்டாலும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதில் மாதுளை முத்து இருக்குல்ல, அதையும் போடலாம். சில பேர் அதை போடுவாங்க, பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். தயிர் பச்சடி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு. தந்தூரி சிக்கன் மாடல் செஞ்சுருக்கோம், அதுவும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப மேட்சாக இருக்கும் பிரியாணிக்கு. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.